ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மாலினி. இன்னைக்கு சொரக்காயை வச்சு சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டீ டைம்க்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சொரக்காய் தட்டை ரெசிபியை இப்போ ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சொரக்காய் தட்டை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு முழு சொரக்காய் எடுத்திருக்கேன். இதில் பாதி அளவுக்கு மட்டும் நம்ம தட்டைக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ சொரக்காயை கட் பண்ணிட்டேன். மேலே இருக்கிற தோலை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. சொரக்காவை துருவி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதியை மட்டும் விட்டுட்டு மேலே இருக்கிற சதையை மட்டும் நல்லா துருவிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாகவே கிரேட்டர் வச்சு நான் துருவிட்டேன். சொரக்காய் தண்ணி காய்ங்கிறனால நல்லா தண்ணி விடும். நான் விதை பகுதியை மட்டும் வெளியே எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம துருவின சொரக்காயை இந்த பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கை வச்சு அழுத்தி கலந்து விட்டுருங்க. அப்பதான் சொரக்காயில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில வரும். இப்போ இதோடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை பாதி அளவுக்கு ஃபர்ஸ்ட் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா கெட்டியான மாவா நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். பாதி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ மீதி இருக்கிற அரிசி மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். கையில ஒட்டாம சப்பாத்தி மாவு மாதிரி நம்மளுக்கு வரணும். அந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, மாவை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். கையில எடுத்து உருட்டி பார்க்கும்போது அழகா இந்த மாதிரி நம்மளுக்கு உருட்டுறக்கு வரணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய் தட்டையை தட்டி எடுத்துக்கலாங்க. பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். ஒரு பாலித்தீன் கவரோ இல்லைன்னா பட்டர் ஷீட்லயோ தட்டையை தட்டிக்கலாம். பட்டர் ஷீட்ல கொஞ்சமா ஆயில் தடவிக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்கிற உருண்டையை கையில நல்லா எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கலாங்க. உங்களால எவ்வளோ சன்னமாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமாக தட்டிக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி ஓரளவுக்கு சன்னமாக தட்டிட்டேன். இப்போ தட்டி வச்சிருக்கிற சொரக்காய் தட்டையை நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ஈஸியாகவே வரும் இந்த மாதிரி தட்டி எடுக்கிறதுக்கு. தட்டையை பொரிக்கிறதுக்கு ஹை ஃப்ளேமில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ஆயிலும் நல்லா சூடாக இருக்கணும். போட்டோன்னா பொரியற மாதிரி இருக்கிற ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நம்ம உள்ள தட்டையை சேர்த்துக்கலாம். பேன் கொள்கிற அளவுக்கு தட்டையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு நாலு தட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் கொண்டு போய் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம தட்டையை சேர்க்கும் போது ஆயில் ஹை ஃப்ளேமில் இருக்கணும். போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா தட்டை செவக்கிற அளவுக்கு பொரிச்சுக்கலாங்க. நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிச்சுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடாம ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்மளோட சொரக்காய் தட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரெடி ஆயிருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ வெளியே எடுத்துட்றேன். இப்போ மீதி இருக்கிற தட்டையும் இது போலவே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. தட்டையை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெளியே எடுத்துடலாம். ரொம்பவே கிறிஸ்பியாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக இன்ஸ்டண்ட்டான சொரக்காய் தட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணுன்னா இந்த ஸ்நாக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம காயில் செஞ்சுருக்கோங்கிறது டிஃப்ரெண்ட் தெரியவே தெரியாதுங்க. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த சொரக்காய் தட்டையை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.